அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குர்ஆனிய சிந்தனை தப்சீரிலிருந்து சூரா அல் முல்க் தொடர். அடுத்து இந்த அத்தியாயம் மனித வாழ்வு பற்றிய அடுத்த உண்மையை சொல்கிறது. அதனை நோக்குவோம். ஹுவல்லதி ஜஅல லக்குமுல் அர்ல தலூலம் ஃபம்ஷூ ஃபீ மனாகிபிஹா வகுலு மிர் ரிஸ்கிஹி வ இலைஹின் நுஷூர். அவன்தான் உங்களுக்கு பூமியை மிக பணிந்ததாக ஆக்கியுள்ளான். எனவே அதன் பல பாகங்களுக்கும் சென்று அவனது வளங்களை பெற்று அனுபவியுங்கள். அவனிடமே நீங்கள் மீள் எழுப்பப்படுவீர்கள். மனித வாழ்வு என்பது ஒரு சோதனை. அச்சோதனையில் தோல்வியடையும் போதான பெரும் தண்டனை, மனிதன் மீதான இறை கண்காணிப்பு என்ற இவ்விடயங்களை அத்தியாயம் விளக்கி வந்த போது இவ்வுலகை புறக்கணித்த ஒரு துறவு வாழ்வை மேற்கொள்வதே பொருத்தமானது என்ற கருத்து இவ்விளக்கங்களின் தொடர்ச்சியாக இருக்க முடியும் என சிலர் எதிர்பார்க்கலாம். ஆனால் அல் குர்ஆன் அதற்கு நேர்மாற்றமாக உலகை அனுபவியுங்கள், பூமியில் பயணித்து வளங்களை தேடி தேடி அனுபவியுங்கள் என கூறுவது ஓரளவு வியப்பை தர முடியும். ஆனால் இதுதான் அல் குர்ஆன் முன்வைக்கும் வாழ்வொழுங்கின் இரண்டாவது பகுதியாகும். அல் குர்ஆன் முன்வைக்கும் இந்த வாழ்வொழுங்கின் பொருளை இன்னும் சற்று விளக்கமாக நோக்குவோம். இறைவன் மனிதனை பூமியின் பிரதிநிதியாக ஆக்கியதாக கூறுகிறான். அப்பிரதிநிதித்துவத்தை ஏற்றல் என்பதன் பொருள் பூமியின் பொருட்களையும் அதன் பல்வேறு சக்திகளையும் கண்டுபிடித்து அறிந்து பூமியை நிர்வகித்து வளப்படுத்தலாகும். இந்த பௌதிக உலக நிர்வாகமும் அந்த வளங்களை அனுபவித்து வாழலுமே அல் குர்ஆன் இவ்வசனத்தின் மூலம் வேண்டும் வாழ்வொழுங்காகும். இப்போது அவ்வசனத்தை விளங்குவோம். அவன்தான் உங்களுக்கு பூமியை மிக பணிந்ததாக ஆக்கியுள்ளான். எனவே அதன் பல பாகங்களுக்கும் சென்று அவனது வளங்களை பெற்று அனுபவியுங்கள். அவனிடமே நீங்கள் மீள் எழுப்பப்படுவீர்கள். வசனத்தில் வரும் அவன்தான் உங்களுக்கு என்ற இரு பிரயோகங்களும் வாழ்வு ஒரு சோதனை, இறை கண்காணிப்பு என்று விளக்கிய அதே இறைவனே பூமியை அனுபவிக்குமாறு கூறுகிறான். உங்களுக்காகவே பூமியை அனுபவிக்கக்கூடிய வகையில் மிக பணிந்ததாக ஆக்கியுள்ளான் என கூறுகின்றான். இது பௌதீக உலகை வளப்படுத்தல் மனிதனுக்கு கொடுக்கப்பட்ட பணி என்ற மேற்சொன்ன கருத்தை உறுதிப்படுத்துகிறது. மிக பணிந்ததாக என்ற பிரயோகம் பூமி வாழ்வதற்கு மிக பொருத்தமாகவும் வாழ்வதற்கான வசதிகளை கொண்டதாகவும் அமைந்துள்ளது என்ற கருத்தை தருகிறது. இப்போது இக்கருத்தை சற்று விளக்கமாக நோக்குவோம். இப்பூமி மணிக்கு ஆயிரம் மைல் வேகத்தில் தன்னைத்தானே சுற்றுகிறது. அத்தோடு மணிக்கு அறுபத்தி ஐந்தாயிரம் மைல் வேகத்தில் சூரியனை சுற்றி வருகிறது. பூமி தன்னைத்தானே சுற்றி வருவதால் இரவும் பகலும் மாறி மாறி உருவாகின்றன. இது உயிரினங்களுக்கு மிகவும் அடிப்படையானது என்பது தெளிவான உண்மை. சூரியனை சுற்றி வருவதாலும் அதேவேளை பூமி தனது அச்சில் இருபத்தி மூன்று அரை பாகை சரிந்து சுற்றுவதாலும் பருவ காலங்கள் உருவாகின்றன. இதுவும் உயிரினங்களின் வாழ்வில் தாக்கம் விளைவிக்கும் இன்னொரு நிகழ்வு. புவி ஈர்ப்பு சக்தி இந்த மிக வேகமான ஓட்டத்தின் போது மனிதனோ பொருட்களோ சிதறிவிடாது பாதுகாக்கிறது. மனிதன் மீதான காற்றழுத்தம் குறிப்பிட்ட அளவில் உள்ளது. அது சற்று கூடினால் மனிதனுக்கு இயங்குவது கடினமாக போகும் அல்லது முடியாமல் போகும். அவ்வாறே அந்த அழுத்தம் குறைந்தால் மனிதன் நடந்து செல்வது சமநிலையற்று போகும். அவன் வெடித்து சிதறவும் முடியும். பூமி செங்குத்தான மலைப்பகுதிகளாக இல்லாமல் நிறைய சமவெளிகளை கொண்டமைந்திருப்பதும் அதன் மீதுள்ள மண்படையுமே மனித வாழ்வுக்கும் தாவர வாழ்வுக்கும் உகந்ததாக அமைந்துள்ளமைக்கான அடிப்படைகளாகும். பூமி உருவான ஆரம்ப காலத்தில் அது பாறாங்கற்களாக அமைந்திருந்தது. நீராலும் காற்றாலும் இன்னும் பல்வேறு காரணிகளாலும் நிகழ்ந்த அரிப்புச் செயற்பாட்டாலேயே இம்மண்படை உருவாகியது. பூமியை போர்த்தியுள்ள வளிமண்டலம் குறிப்பிட்டளவு வீத ஒழுங்கில் ஒட்சிசன், நைட்ரசன், கார்பனீரொட்சைட் போன்ற மூலகங்களை கொண்டிருப்பதும் மனித வாழ்வுக்கு உகந்த நிலையை பூமியில் உருவாக்கியுள்ளது. இவ்வாறு பூமி பல ஆயிரக்கணக்கான உடன்பாடான ஒழுங்குகள் மூலம் மனிதனுக்கு மிக பணிந்து பணி செய்யக்கூடியதாக ஆக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து வசனம் மனிதனை நோக்கி பேசுகிறது. எனவே அதன் பல பாகங்களுக்கும் சென்று அவனது வளங்களை பெற்று அனுபவியுங்கள். இறந்ததன் பின்னர் அந்த இறைவனிடம் நீங்கள் மீள் எழுப்பப்படுவீர்கள். இவ்வசனத்தில் வரும் வளங்கள், அனுபவியுங்கள் என்ற சொற்கள் முறையே ரிஸ்க், குலு என்ற அல் குர்ஆனிய பதங்களின் மொழிபெயர்ப்பாகும். ரிஸ்க் என்ற சொல் உணவு என சாதாரணமாக மொழிபெயர்க்கப்படுவதுண்டு. ஆனால் இறைவன் கொடுக்கும் அனைத்து வசதிகளும் அருள்களும் இச்சொல்லாலேயே அழைக்கப்படுகின்றன. அவ்வாறே குலு என்ற சொல் சாப்பிடுதல் என்ற பொருளோடு சுருங்குதல் இவ்விடத்தில் பொருத்தமற்றதாகும். இவ்வசனம் மனிதனை உழைக்குமாறு அழைக்கிறது. அந்த நோக்கில் பூமியின் பல பாகங்களுக்கும் செல்லுமாறு வேண்டுகிறது. ஏனெனில் இறைவன் நிறைய செல்வங்களை பூமியில் பல பாகங்களிலும் பரவலாக்கி வைத்துள்ளான். அவற்றை தேடி பெற்று பூமியை வளப்படுத்தி அனுபவிக்குமாறு கூறுவதே பூமியின் பல பாகங்களுக்கும் செல்லுங்கள் என்பதன் பொருளாகும். அவ்வாறு மனிதன் உழைத்து பூமியை வளப்படுத்தி வாழாவிட்டால் பௌதிக வளமிக்க வசதிகள் பலவற்றோடு கூடிய வாழ்வை இழந்தவனாவான். அப்போது அவன் பூமியின் மேற்பரப்பில் இலகுவாக கிடைக்கும் பொருட்களை மட்டும் உண்டு மிகச் சாதாரண வாழ்வை மேற்கொள்ளும் மிருகங்களை ஒத்தவனாவான். வசனத்தில் வந்துள்ள அதன் பல பாகங்கள் என்பதற்கு அல் குர்ஆன் பாவித்த அரபு பதம் மனாகிபிஹா என்பதாகும். மனாகிப் என்ற சொல்லுக்கு அதன் பல பாகங்கள் என்பது போன்றே அதன் உயர் நிலப்பகுதிகள் மலைகள் என்ற இன்னொரு கருத்தும் உண்டு என பல தப்சீர் ஆசிரியர்கள் குறிப்பிடுகிறார்கள். இது கொடுக்கும் கருத்தை விளக்கும் போது அறிஞர் அப்துல் கரீம் அல் கத்தீப், இது மனிதன் தனது முழு சக்தியையும் பாவிக்க வேண்டும், மிகுந்த ஈடுபாட்டோடு உழைக்க வேண்டும், இயற்கை சக்திகளை தன் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்து இறைவன் வழிகாட்டியது போல் பூமியின் தலைவனாக அமர வேண்டும் என்பதையே காட்டுகிறது என விளக்குகிறார்.
ஷேக் முகமது அமீன் சங்கீத்தி அல்வா உல் பயான் என்ற தமது விளக்க உரை நூலில் இவ்வசனத்தை விளக்கும் போது கீழ்வருமாறு கூறுகிறார். அதன் பல பாகங்களுக்கும் சென்று அவனது வளங்களை பெற்று அனுபவியுங்கள் என்ற வசனத்தில் வரும் ஏவல் வினை அனுமதிக்கப்பட்டது என்ற கருத்தை காட்டும். எனினும் அவன்தான் உங்களுக்கு பூமியை மிக பணிந்ததாக ஆக்கியுள்ளான் என அதற்கு முன்னால் கூறியுள்ளமை மனிதர்கள் மீதான இறையருளை எடுத்து காட்டுவதாக உள்ளது. வசனத்தில் இவ்வமைப்பானது இச்செயற்பாடு அனுமதிக்கப்பட்டது என்ற கருத்தையும் தாண்டி பூமியின் பல பாகங்களுக்கும் சென்று அதன் வளங்களையும் சக்திகளையும் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வர உழைப்பதில் தீவிர ஈடுபாடு காட்ட வேண்டும் என்ற சமூகத்திற்கான வழிகாட்டலாகவும் அமைகிறது. இந்த வகையில் அல் குர்ஆன் முஸ்லிம் சமூகத்தை செல்வம், உற்பத்தி, பூமியின் வளங்களிலிருந்து பயன்பெறல் என்ற பகுதிகளில் மிக உயர்ந்த இடத்தில் வைத்துள்ளது என்பது தெளிவாகிறது. இவ்வாறான உலக விவகாரங்களில் சமூகத்தில் ஏதாவது குறைபாடு காணப்படுமாயின் அதற்கு காரணம் இந்த உழைப்பில் அது குறைபாடு செய்துள்ளமையும் தனது பங்கை இவ்வுலகில் அது பெறாமல் வீணாக வாழ்வை கொண்டு சென்றதுமே ஆகும் என புரிந்து கொள்ள முடிகிறது. இப்பின்னணியிலேயே இமாம் நவவி தமது அல் மஜ்மு என்ற நூலில் முன்னுரையில் கீழ்வருமாறு கூறுகிறார். முஸ்லிம் சமூகம் தனது தேவைகள் அனைத்தையும் நிறைவு செய்து கொள்ளும் வகையில் உற்பத்தி செயற்பாடுகளில் ஈடுபடுவதும் பூமியின் வளங்களை பெற உழைப்பதும் அதன் மீதான கடமையாகும். அத்தேவை ஓர் ஊசியாக இருந்தாலும் கூட இதே விதிதான் அல்லது இதே நியதிதான். அந்நிலையிலேயே அடுத்த சமூகங்களின் தேவையற்று தன்னிறைவு கொண்ட சமூகமாக அது இருக்க முடியும். இப்பகுதி அவனிடமே நீங்கள் மீள் எழுப்பப்படுவீர்கள் என கூறி முடிகிறது. இது வாழ்வின் பொருளை இன்னொரு முறை ஞாபகப்படுத்தியதாக அமைகிறது. மனித வாழ்வின் பொருள் சோதனையாகும். அந்த சோதனைக்கான கூலி மறு உலகின் போது கொடுக்கப்படுகிறது. ஆரம்பத்தில் விளக்கிய இந்த உண்மையை, பூமியை வளப்படுத்துங்கள், அதனை அனுபவியுங்கள், ஆனால் அது ஒரு சோதனையே, அதற்கான கூலியை பெற நீங்கள் மரணித்ததன் பிறகு இறைவனிடத்தில் மீள் எழுப்பப்படுவீர்கள் என்பதை மறந்து விடாதீர்கள் என மீளவும் ஞாபகப்படுத்தியதாக இது அமைகிறது. அத்தியாயத்தின் முதற் பகுதி இத்தோடு முடிகிறது. இனி இரண்டாம் பகுதிக்கு வருவோம். இன்ஷா அல்லாஹ் தொடரும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.